அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவுக்கும் இத்தூதருக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டு நடப்போர் அல்லாஹுவின் அருள் பெற்ற நபிமார்கள், உண்மையாளர்கள், உயிர் தியாகிகளுடனும் மற்றும் நல்லோர்களுடன் இருப்பார்கள். அவர்களே மிக சிறந்த நண்பர்கள் என்று அல் குர்ஆனில் நாலாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் என்ன கூறுகின்றதோ அதன்படி நடப்பதற்கும் எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழியில் நடப்பதற்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.